Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது ராகவ் மீடியா சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் 5.5 சென்ட் இடத்துடன் 3 ரூம்கள் கொண்ட தனி வீடு லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த வீட்டோட மொத்த விலையே 5.5 சென்ட் இடத்தோடு சேர்ந்து 7,50,000 தாங்க. இது fixed rate, urgent sale property, DTCP அப்ரூவ்டோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் ஊத்துக்குளியில் இருந்து 5.5 கிலோமீட்டர் தொலைவிலும் பஸ் ஸ்டாப்பில் இருந்து 200 மீட்டர் தொலைவிலும் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 5.5 சென்ட் இருக்குது. இடம் ப்ளஸ் வீடு இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் 3 ரூம்கள் இருக்கக்கூடிய வீடு இருக்குது. 10க்கு 11 சைஸில் ரூம்களை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டை மணல் மற்றும் செங்கல் மட்டுமே யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டில் இருந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி 3-4 வீடுகள் இருக்குங்க. குயிக்காக டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் தாங்க இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டினுடைய உண்மையான விலை 11 லட்சங்க. அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால 7,50,000க்கு தர்றாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸு. லோனும் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. மீடியேட்டர்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால மீடியேட்டர் கமிஷன் 2% வருங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.